நாங்கள் இந்த டாக்டர் கேட்கறது என்னன்னு சொன்னா, எங்களுடைய வரிப்பணத்தில் நீங்கள் வாங்குகிற சம்பளத்துக்கு எங்களுடைய ஏழை எளிய மக்களுக்கு சரியான முறையில் மருத்துவத்தை எங்களுக்கு எல்லாத்துக்கும் பகிர்ந்தளிங்க. சனி ஞாயிறு தினங்களில் தான் சிங்களம், முஸ்லீம், தமிழ் என்று எல்லா இலங்கையில் உள்ள அனைத்து மக்களும் சனி ஞாயிறு தான் கூடுதலாக சாகும். இப்ப சனி ஞாயிறுல ஏன் இந்த மரணம் கூடுதலாக இருக்குன்னு சொன்னா, பிரைவேட் ஹாஸ்பிட்டல்லாம் கட்டுப்படுது. அங்க காலையில ஃபிங்கரை வச்சுட்டு, 8 மணிக்கு ஃபிங்கரை வச்சுட்டு, சனிக்கிழமை ஃபிங்கரை வச்சுட்டு அங்க எங்களோட மன்மதநெறி பற்றி பிரதேச சபைக்கு உட்பட்ட தனியார் மருத்துவமனையில் வேலை செய்கிறார். அதெல்லாம் இது சரி வராது. அது நான் இருக்கு மட்டும் சரி வராது. நான் செய்ய போறேன்னா முழு ஹாஸ்பிட்டல் கூட்டுறோம். அது என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, அரச கடமை, அரச கடமை சரியான முறையில் செய்யல. இதெல்லாம் எங்களுடைய மன்மதநெறி பள்ளி பிரதேச சபையில் எடுக்கப்படுற இது ஒரு தீர்மானம், மாற்றமே இல்லை. இது டாக்டர் ஆகிறதுக்கு முழு டாக்டருக்கும் நாங்கள் சொல்லலை. இதுல எத்தனையோ டாக்டர்மார் நல்ல எங்களை நாங்கள் உண்மையில நான் மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்றோம். ஆனா அதை விட பெரிய காணாத கண்ணால் காண்கிற ஒரே தெய்வம் அது டாக்டர். அவன் நினைச்சா உருவாக்கலாம், இல்லாட்டி கோபத்தில் ஆகலாம். அதான் உண்மை. என்ன நான் உண்மையாக அந்த ஹாஸ்பிட்டலில் அவர் தான் எனக்கு மருந்து கட்டணும், அவர் இல்லை. ஆனா இவங்க சொல்றாங்க இல்லை நீ பிரைவேட்டுக்கு போகணும். அதே இங்கே சம்பளம் எடுக்கிற அதே டாக்டர் தான் பிரைவேட் ஹாஸ்பிட்டல் அங்கே நாங்கள் மருந்து கட்டுறோம், அவருக்கு காசு கொடுக்கணும். அதெல்லாம் எனக்கு சரியா? அது எங்களுடைய பிரதேச சபை கட்டளை சட்டத்தில் உருவாக்கப்படக்கூட இருக்கிற ஒரே ஒரு இது, ஒரு மனிதன் பிறந்த உடனே இருந்து அவனை பராமரித்து இறக்கும் வரைக்கும் கொண்டு சேர்க்கிற ஒரே ஒரு நிறுவனம் இந்த பிரதேச சபை. அஞ்சாம் ஆண்டு பொடியன், ஒரு பொடியன் ஒரு தொழியை வாங்கினாலும் அவன் அந்த பொடியன் அரசாங்கத்தில் வரியை செலுத்துறார். அது உங்களுக்கு ஒரு தகவல் உண்டு. நான் எங்க போனாலும் சின்ன சின்ன தகவலை நாங்கள் இனி எடுக்க போகிற ஒரு நடவடிக்கையை பற்றி உங்கள்கிட்ட சொல்லிட்டு போவோம் நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியும், இலங்கையில் இப்போ எடுக்கப்பட்ட ஆய்வின்படி சனி ஞாயிறு ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு நியூஸ் தான். இலங்கையில் எடுக்கப்பட்ட ஆய்வின்படி சனி ஞாயிறு தினங்களில் தான் ஒவ்வொரு அரச வைத்தியசாலையிலும் மக்கள் சாகிறாங்க தெரியுமா உங்களுக்கு? சனி ஞாயிறு தினங்கள்ல தான், நல்லா பாருங்க, சனி ஞாயிறு தினங்கள்ல தான் சிங்களம், முஸ்லீம், தமிழ் என்று எல்லா இலங்கையில் உள்ள அனைத்து மக்களும் சனி ஞாயிறு தான் கூடுதலாக அவங்களோட மரணம் நிகழ்கிறது. காரணம் என்ன சொன்னா, இந்த அரசாங்கத்தில் அரசு எங்களுடைய உங்களுடைய வரிப்பணத்தை நாங்கள் வாங்குற ஒவ்வொரு பால் ஒவ்வொரு பொருட்கள் கடையிலிருந்து கொள்வனவு செய்யப்படுற ஒவ்வொரு பொருட்களில் இருந்து எடுக்கப்படுற வரிப்பணம் தான் இந்த அரசாங்கத்தில் இருக்கிற அனைத்து ஊழியர்களுக்கும் கொடுக்கப்படுற அந்த சம்பளம். எவராக இருந்தாலும் சரி, முழு பேர்.
சாதாரணமாக ஆறு போச்சாலும் சரி, இதான் உண்மை. அரசாங்கம் பட்ஜெட்டில் துண்டு விழுகிற தொகையை போடுறது. இதுல இருக்கிற முழு பேர் அஞ்சாம் ஆண்டு பொடியன், ஒரு பொடியன் ஒரு தொகையை வாங்கினாலும் அவன் அந்த பொடியன் அரசாங்கத்துக்கு ஒரு வரியை செலுத்துற. அது 2 ரூபாய்க்கு விற்கிற தொகையை 5 ரூபாய் விற்கிறனா வரி. அந்த வரியில இருக்கிற எல்லா பேர்ட்ட வரியையும் எடுத்து தான் இந்த அரச ஊழியர்களுக்கு எல்லாம் அந்த பணம், இந்த பீதி போடுறது அது எல்லாம். ஆனா இப்ப சனி ஞாயிறுல ஏன் இந்த மரணம் கூடுதலாக இருக்கான்னு அது பிரைவேட் ஹாஸ்பிட்டல் கட்டுப்படுது. பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல எங்களுடைய வரிப்பணத்துல சம்பளம் எடுக்கிற எந்த டாக்டராக இருந்தாலும் சரிதான், அவர்கள் ஒவ்வொரு கடமை நேரங்களில் எங்க நான் வெளியில் நான் இங்கே கொண்டு வந்தால் வெளியில் எல்லா இடத்துலையும் நடக்குது. இந்த மன்மதநெறி பற்றி 6 தனியார் மருத்துவமனைகள் இருக்கு. அவங்களுக்கு இன்னும் நான் லைசன்ஸ் கொடுக்குற சின்ன சின்ன பிரச்சனை வந்தது. எதுவுமே ஒரு தனியார் வைத்தியசாலை கொண்டு வந்தாங்க. அவருக்கு ஒரு சொல்லி ஒரு கட்டமைப்பு கொண்டு கொடுத்து இவ்வளவுதான் அறவிடணும் ஏற்கனவே கொடுத்த இன்னும் லைசன்ஸ் கொடுக்கல. காரணம் சொன்னா இனி வரும் காலங்களில் இன்றையிலிருந்து எப்படியோ இந்த தனியார் வைத்தியசாலையில வேலை செய்கின்ற இந்த அரச கடமையில அங்க காலையில பிங்கரை வச்சுட்டு 8 மணிக்கு பிங்கரை வச்சுட்டு சனிக்கிழமை பிங்கரை வச்சுட்டு அங்க எங்களோட மன்மதநெறி பற்றி பிரதேச சபைக்கு உட்பட்ட தனியார் மருத்துவமனையில் வேலை செய்கிறது. அதெல்லாம் இது சரி வராது. அது நான் இருக்கு மட்டும் சரி வராது. நான் செய்ய போறேன்னா முழு ஹாஸ்பிட்டல் போட்டுவிடும். நல்லா யோசிங்க. சனி ஞாயிறு இந்த இலங்கையில இந்த மரணத்துக்கு காரணம் ஒரு நான் இன்றைக்கு ஆக்சிடென்ட் பட்டு ஒரு என்னுடைய ஆதார வைத்தியசாலை போனா அந்த எனக்கு மருத்துவம் செய்கின்ற அந்த மருத்துவ அந்த டாக்டர் இல்லை. ஆனா அங்க கடமையில இருக்க எங்கன்னு சொன்னா அந்த டாக்டர் எங்க தனியார் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறார். உங்களுக்கு இங்க கட்டுறோம் என்னடா இங்க இருந்து இங்க டாக்டர்கள் அதே காலையில பிங்கர் வச்ச அதே ஒரு டாக்டர் ஒரு போதான ஒரு ஆதார வைத்தியசாலையில வேலை செய்கிறார். ஆனா அவர் இல்லை, பக்கத்து தனியார் ஹாஸ்பிட்டலில் அவர் இருக்கிறார். என்ன நான் உண்மையாக அந்த ஹாஸ்பிட்டலில் அவர் தான் எனக்கு மருந்து கட்டணும், அவர் இல்லை. ஆனா இவங்க சொல்றாங்க இல்லை நீ பிரைவேட்டுக்கு போகணும். அதே இங்கே சம்பளம் எடுக்கிற அதே டாக்டர் தான் பிரைவேட் ஹாஸ்பிட்டல் அங்கே நாங்கள் மருந்து கட்டுறோம், அவருக்கு காசு கொடுக்கணும். அதெல்லாம் எனக்கு தெரியுதா? இதெல்லாம் எங்களுடைய மண்மை சன்னதி பள்ளி பிரதேச சபையில் எடுக்கப்படுற இது ஒரு தீர்மானம், மாற்றமே இல்லை. இது டாக்டர் ஆகிறதுக்கு இல்லை, முழு டாக்டருக்கும் நாங்கள் சொல்லலை. இதுல எத்தனையோ டாக்டர்மார் நல்ல எங்களை நாங்கள் உண்மையில நான் மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்றோம். ஆனால் அதை விட பெரிய காணாத கண்ணால் காண்கிற ஒரே தெய்வம் அது டாக்டர். அவன் நினைச்சா உருவாக்கலாம், இல்லாட்டி கோபத்தில் இல்லை ஆகலாம். அதான் உண்மை. நாங்கள் இந்த டாக்டர் மாட்ட கேட்கறது என்னன்னு சொன்னா, எங்களுடைய வரிப்பணத்தில் நீங்கள் வாங்குகிற சம்பளத்துக்கு எங்களுடைய ஏழை எளிய மக்களுக்கு சரியான முறையில் உங்களுடைய மருத்துவத்துக்கு உங்களுக்கு நீங்கள் வாங்குற சம்பளத்துக்கு ஏற்ற மாதிரி எங்களோட ஏழை மக்களுக்கு எல்லாத்துக்கும் அந்த உங்களுடைய மருத்துவத்தை எங்களுக்கு எல்லாத்துக்கும் பகிர்ந்தளிங்க. நீங்கள் இங்கே காலையில் 8 மணிக்கு பிங்கரை கொடுத்துட்டும் பின்னேரம் வரைக்கும் தனியார் ஹாஸ்பிட்டலில் போய் வேலை செய்யறதுக்கு நீ அனுமதி இல்லை. அது என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, அரச கடமை, அரச கடமை சரியான முறையில் செய்யலை. வேற இந்த டாக்டர் மாதிரிலாம் வேற ஒரு, அது வேற ஒரு நிறுவன, அரசு நிறுவனங்கள் இருக்கிறாங்க, உங்களை வெளியில் போயிடுமா? போகல. அதுக்கு ஒரு இன்குவாரி 1008 புட்டிசம் அங்கே வாங்கி இங்க 18, 20 புட்டிசம் உங்களுக்கு இன்குவாரி இங்கே இங்கே இருந்தாலும் கொழும்பு, கொழும்புல இருக்கிறாங்க, அப்படிதான் மாற்றும். தலைமைகளை நான் சரியான முறையில் நீங்கள் எல்லாம் ஒவ்வொரு ஆட்கள் இல்லாட்டி மூணு பேர் கேள்வியை கேளுங்க. இப்போ கேள்வி கேட்கலாமா? நம்ம ஃபேஸ்புக்கில் எழுதுங்க, ஒன்றுமே இல்லை. பிழைகளை சுட்டி காட்டு, நானும் பிழைகளை சுட்டி காட்டலாம். பிழைகள் சரியான முறையில் வெளிப்படுத்தப்பட வேண்டும். இந்த நான் கேட்கிற இந்த ஊடகவியலாளர்கிட்ட நான் கேட்கிற காரணம்னா, நீங்கள் இதுகளெல்லாம் சும்மா அதாவது போடுறதை விட, கான் பலியாக்கல அது இதெல்லாம் போடுறதை விட, இதை சரியான முறையில் இந்த ஊடகவியலாளர், ஊடகம் என்ன எல்லா ஊடகத்தையும் வெளிக்கொண்டு வரணும். என்ன நடக்குது? ஒவ்வொரு ஆதார வைத்தியசாலையிலையும் 20க்கு மேற்பட்ட டாக்டர்மார் அங்கே மேலே பணிபுரிவாங்க. ஆனால் அன்றைய தினம் 20 டாக்டர்மாரும் வேலையில பிங்கர் பண்ணி அந்த வேலையில கடமையை ஏற்றுக்கொள்றாங்க. ஆனால் அங்கே 10 டாக்டர் தான் இருக்காங்க. இப்பயும் இப்போ கிழமை கூடி உங்களுக்கு தெரியும், ஸ்ட்ரைக் கண்டு போட்டு என்ன ஒரு பிரச்சனை இல்லை. வடகிழக்கில் ஃபுல்லாக அதை வைத்தியசாலை முழுதையும் ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்க, ஒரு வேலையும் இல்லை. அதே அங்க அந்த நாங்கள் மருந்துக்கு போனா இல்லை, அதே டாக்டர் ஸ்ட்ரைக் நீ பிரைவேட் ஹாஸ்பிட்டல் போக தேவையில்லை. ஆனால் அங்கே போன அதே டாக்டர் அங்கே பிரைவேட் ஹாஸ்பிட்டல் இருக்க. இதுக்கு நம்ம இடம் கொடுக்கலாமா? கொடுக்கலாது. ஒரு மனச்சாட்சி உள்ள நல்லா யோசிங்க. உங்களுக்கு தெரியாது, பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் அனைத்து சேவைகளையும் செய்வது இந்த பிரதேச சபை மட்டும்தான். இலங்கையில் உள்ள கனபேருக்கு தெரியும், நாங்க உங்களோட பிறப்புல இருந்து இறக்கும் வரைக்கும் உங்களை கொண்டு உயர்த்தி கொண்டு வந்து சவக்கால தாக்கம் மட்டும் அவ்வளவு நாங்கள் செய்யணும். அது எங்க பிரதேச சபை கட்டளை சட்டத்தில் உருவாக்கப்படக்கூட இருக்கிற ஒரே ஒரு இது, ஒரு மனிதன் பிறந்த உடனே இருந்து அவனை பராமரித்து இறக்கும் வரைக்கும் கொண்டு சேர்க்கிற ஒரே ஒரு நிறுவனம் இந்த பிரதேச சபை. என்னன்னா, உங்களோட அந்யோன்யமாக பழகி நீங்க சரியான ஒருவரை இந்த பிரதேச தலைமைக்கு கொண்டு உருவாக்குறதுக்கு பிறகுதான் சரியான முறையில் நடைமுறைப்படுத்தணும். எனக்கு ஃபுல்லாக நடைமுறைப்படுத்த முடியாது, கணக்கு பிரச்சனை. எனக்கு 7 கோடி 20 லட்சம் ஒரு வருடத்துக்கு நான் சம்பளம் கொடுக்கணும். உங்களுக்கு நான் தெரியும், நீங்க இருக்கிற அரசு ஊழியர்கள் எல்லாம் ஒரு எஜுகேஷன் அப்படி இந்த பிரதேச அப்படி நான் இருக்குது. உங்களுக்கு எல்லாம் மினிஸ்ட்ரிலேருந்து உங்களோட மினிஸ்ட்ரி கூட உங்களுக்கு சம்பளம் வரும்.
ஆனா நான் என்னுடைய மக்கள்கிட்ட இருந்து வருடத்துக்கு உங்கள்கிட்ட இருந்து சோழ வரியாக எடுக்கிற அந்த வரியை தான் என்னட்ட இருக்கிற 132 ஊழியர்களுக்கு 40 நான் கொடுக்கணும். ஒரு லைட்டும் போடல. இனி இந்த அரசாங்கத்தில் எத்தனை தடவை கேட்டு நான் ஒன்றுமே செய்யல. அதுக்காக நான் வந்த உடனே எனக்கு தெரியும், சும்மா நார்மலாக 6 மாதத்துக்குள்ள 140 மில்லியன் செலவழிச்சுட்டேன். 140 மில்லியன் செலவழித்தா ஒவ்வொரு வீடு உங்களுக்கும் 90 லட்சத்துக்கு இந்த பேக்கரி வீதியை போட்டு தந்துடான். அதுக்கு ஒரு கால்வாய் ஒன்று போட்டு தந்தான் 10 லட்சத்துக்கு. இப்போ கடைசியாக 20 மில்லியன் போட்டிருக்கோம் இந்த பாடசாலை சுற்றி சுற்றி வேலைகள். கூடுதலான நேரம் கதைக்கல. இனிவரும் காலங்களை சரியான முறையில் சரியான நீங்கள் சரியானவரை தேர்வு செஞ்சு ஒரு உங்களுக்கு என்னது தேவைன்றதை புரிஞ்சு உங்களுக்காக நடக்கிற ஒருவரை நீங்கள் தெரிவு செய்யுங்க. இனிவரும் காலம் அனைவரும் ஒன்று சேர வேண்டும். ஒன்றுபட்டால் ஒன்று வாழும் என்று சொல்லியிருந்தார் என்னுடைய நண்பர், நீண்ட நாள் நண்பர் அவர். மகளூரில் நாங்கள் அகலூர் பாடசாலையை கோடம்பாட்டில் திறந்தாங்க. மகளூரில் எங்களுடைய சமிதாஸ் அவர்கள் மகளூர் முனையில் கொண்டு வந்தீங்க. நான் மகளூரில் அதை கொண்டு வரப்போகிறோம். நான் எல்லாம் கணவரோட கலந்து ஆலோசிச்சுதான் அதுக்கு முன்படவே இல்லை. நான் இந்த மகளூரில் திறந்தா இருந்தால் இனி இவரை வச்சு தான் திறக்கணும். எல்லா பணமும் நாங்களாக தர வேண்டும். உங்களுக்காக 25 மில்லியன் காசு பட்ஜெட் ஒதுக்குனார். எல்லாத்துக்கும் இப்போ கடைசி 10 மில்லியன் போயிட்டு, துறநிலாவணை 10 மில்லியன் போயிட்டு இந்த மகளூருக்கு வர பணம் சரியான முறையில் ஆறு எதிர்த்தாலும் அது வந்து சேரும் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.